முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றினால் என்ன நடக்கும் தெரியுமா? நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவதோடு முருகனுக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை தீபத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். மனம் முருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை வழிபடும் போது நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகம். வாரத்தில் உள்ள 7 நாட்களில் முருகனுக்கு மிகவும் பிடித்த நாளாக உள்ளது செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது நல்லது. செவ்வாய் ஹேரையில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரையும், மாலையில் 6 மணி முதல் 7 மணி வரை விளக்கேற்றுவது நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பூஜை அறையை நன்றாக துடைத்து சுத்தம் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு முருகன் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூ அணிவித்து அலங்கரிக்க வேண்டும். பின்னர் 6 வெற்றிலையை நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமிட வேண்டும். ஒரு தட்டில் வெற்றிலைகள் அனைத்தையும் மயில் தோகை போல் விரித்து வைத்து அதன் மேல் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றி வந்தால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.